பள்ளி திரை பையார் ஆரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரோர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறை மாணிக்கமே ஆராய் நின்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே? ஆராய் நின்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே? எம்மான் எம்மனையன் தனக்கெத்தனை சார்பாகார் இம்மாய பிறவி இறந்தே இறந்தொழிந்தேன். மைமா பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே? அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே? பண்டே நின்னடியே அடியாரடியாகட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை தூரி சறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே? அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே? கண்ணாய உலகம் கருத்தாய அருத்தமுமாய் பண்ணாரின் தமிழாய் பரமாய பரஞ்சுடரே மன்னா பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே? அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே? நாளார் வந்தணுகி நலியாமுனம் நின்றனக்கே ஆளா வந்த
பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்றைய வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் சகல விதமான தோஷங்களும் நீங்கி சகல விதமான தடைகளும் விலகி சகல விதமான நன்மைகள் கிடைக்கவும் இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் சிறப்பான முறையில் திருப்பணி நடைபெற்று சிறப்பான முறையில் குடமுழுக்கு நடைபெற பக்தர்கள் சார்பாகவும் ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கூட்டு பிரார்த்தனையாக வேண்டுகோளாக வைக்கிறோம். ஆலய திருப்பணிக்கு பொருளாதார வரவிற்காக வாசி தீரை.
செய்யமே.
மேற்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏற தேறினீர் கூறு மிழலையீர் சேரும் அருளுமே. காண மேகவோ தூம கண்ணினீர் நாம மிழலையீர் சேமம் நல்குமே. பிரிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிழலையீர் அணிக்கொள் மிழலையீர் பணிக்கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் நங்கை முடியினீர் சங்கை தழுவினே. அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கடலை தழுவினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவதறிவிலார் வெறிக்கொள் மிழலையீர் பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
திருமாமணி திகழ மன்னாந்தன அறிவித்திரன் மலையும் முழாதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமை மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வெங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே.
பரந்தயம் பரணே பற்றும் நான் மசிலே கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுர தரசே.
திருப்பெருந்துறை
உரை சிவனே.
ஆரோடு உலகில் வாழ்கிறது கண்டாய் வருகை என்ற அருள்
புரியாயே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே. நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆரூர் அரசே சிவாய நம ஓம்.
ஆரூர் அரசே சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்னம ஈசா சிவாய நம ஓம்.
ஈன்றென கருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈண்டெனக் கருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றிலாய் சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றிலா சிவாய நம ஓம்.
ஊழியடனாய் சிவாய நம ஓம்.
ஊழியழனாய் சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதர சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம்.
என்றும் நிறைந்தாய் சிவாய நம ஓம்.
என்றும் நிறைந்தாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம்.
ஏடக துணைவாய் சிவாய நம ஓம்.
ஏகதலைவாய் சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம்.
ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம்.
ஐயாறுமேயாய் சிவாய நம ஓம்.
ஒற்றியூருள்ளாய் சிவாய நம ஓம்.
ஒற்றியூருள்ளாய் சிவாய நம ஓம்.
பொன் பொருளே சிவ சிவாய நம ஓம்.
பொன் பொருளே சிவ சிவாய நம ஓம்.
ஓணங்காந்தேஸ்வர சிவாய நம ஓம்.
ஓணம் ககேஸ்வர சிவாய நம ஓம்.
ஓலம் அடிகேல் சிவாய நம ஓம்.
ஓலம் அடிகே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் போம்.
சிவாய நம ஓம். அபாயம் நம ஓம்.
அபாயம் யாவும் போம். உபாயம் அறிவோம்.
அபாயம் நம ஓம். உபாயம் அறிவோம்.
உபாயம் அறிவோம். உள்ளமது அறிவோம்.
உபாயம் அறிவோம். உள்ளமது அறிவோம்.
உள்ளமது அறிவோம். சிவாய நம ஓம்.
உள்ளமது அறிவோம். சிவாய நம ஓம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
ஹர ஹர என்போம் அவன் தாள் பணிவோம்.
ஹரஹர என்போம் அவன்தாள் பணிவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
ஹரஹர என்போம் அவன்தாள் பணிவோம்.
மதிசூடி காருடைய சுடலை பொடி என் உள்ளம் கவர் கள்வன் ஏழுடைய மலரால் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விளையார் கடற்கு என் கைதான்
தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடே முறையா என்னை கண்டுகொள்ளே. ஒளிவளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கார வெளிவளர் தெய்வ கூத்து கண்டாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க. அண்ணனடை மடவார் உமைகோன் அடியோமும் கருள் புரிந்து பின்னை பிறவியற்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் சோதிய அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். சங்கு.
அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மைக்கு, காசி விஸ்வநாதருக்கு, காசி விஸ்வநாதருக்கு, விசாலாட்சி அம்மைக்கு, விசாலாட்சி அம்மைக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, காலவாய் முனிவருக்கு, காலவாய் முனிவருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, காசி விஸ்வநாதருக்கு, விசாலாட்சி அம்மைக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஓ நம சிவாய.
ஓ எப்பா சூப்பரா ஊத்துதுடா இப்போ. ம் பொட்டு வச்சுக்கோ, பொட்டு வச்சுக்கோமா.
யார் கேட்டா ஐயப்ப போட்டுக்கிறாங்களா?
லட்சுமி என்ன சொல்றா அந்த பொண்ணு.
நல்லா இருக்குண்ணா.
ஆ, இந்த இவனுக்கு தான் பையன்
மூணு.
உனக்கு தான் சொல்லி கேட்டாங்க. பொட்டு வச்சுக்கலாம். ம் அதை வச்சுட்டு சின்ன பொண்ணு.
போட்டு வச்சுட்டாங்களா தாத்தா?
ஏய், இவரு வந்து வருஷம் நிற்கிறாரு.
நெத்தி பெருசா இருக்கு, பெருசா போட முடியும்.
பெருசா போட்டா தம்பி கை உயில.
நெத்தி பெருசா இருக்குதா? அது பெருசா போட சொல்றியா?